திரு வன்னியரசு, கருத்து கணிப்பை எப்படி நாம புரிஞ்சுக்கலாம்?
கருத்து கணிப்பை எப்பவுமே நாங்கள் வந்து முன்னிறுத்துவதில்லை.
ம்
வாக்கு திருட்டு மூலமாக ஆட்சிக்கு வந்த ஒரு அரசு பாஜக அரசு.
சரி, அப்ப தமிழ்நாட்டில் நீங்க நாற்பது தொகுதி ஜெயிச்சிங்களே.
இல்லை இல்லை, அதை வந்து ஆதாரபூர்வமாக அம்பலப்படுத்திட்டு இருக்கிறார் ராகுல் காந்தி. வாக்கு திருட்டு மூலமாக ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடத்திய வா ஆதாரத்தோடு
ம்
அது அப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இங்கே வந்து நாம் நாங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறோம்னா அப்படி ஏதாவது தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படின்னு எங்காவது சொல்லட்டும், நம்ம அதை பற்றி பேசலாம்.
ம் ம் இல்ல, அந்த கேள்வியை கேட்குறாங்க. தமிழிசை பேசும்போது என்ன சொல்றாங்க, இவங்க தமிழ்நாட்டில் நாற்பது சீட்டு ஜெயிச்சா உடனே வந்து மக்கள் தீர்ப்பு ஜனநாயக தீர்ப்பும்பாங்க.
அது
கர்நாடகா பக்கத்துல இருக்கு, அங்க உடனே வந்து இந்த மாதிரி லிஸ்ட் எடுத்து காட்டுறாங்க. இது என்ன இது, இவங்க ஜெயிச்சா ஜனநாயக வெற்றி, நாங்க ஜெயிச்சா உடனே வாக்கு திருட்டா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆதாரங்களோடு சொல்லும்போது அதை பற்றி நம்ம விவாதிக்கலாம். ஏதாவது ஆதாரங்களோடு பேசி த தமிழிசை அவர்கள் மெத்த படித்தவர் தான், ஆளுநராக இருந்தவர் தான்.
ம்
இந்த தமிழ்நாட்டில் இவங்கெல்லாம் அப்படி வாக்குகளை வந்து இந்த மாதிரி போலியாக த தயாரித்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா யாருடைய அதிகாரத்தில் இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம்
இந்த வாக்குகளை திருடுவதற்கு திருட்டு கும்பல் யாருடைய தலைமையில் இயங்குது, அதுதான் என்னுடைய.
ம் ஏ ஏன் சரி, கடுமையான வார்த்தையில பயன்படுத்த வேண்டாம்.
நீங்க இங்க வாங்க, இதெல்லாம் பேசாதீங்க, இதை பத்தி பேசக்கூடாது. இல்ல இல்ல, ஏன்னா ஞானேஸ்வர்
சரி,
திருடு எந்த வித திருடு நடக்கல.
சொன்ன வார்த்தையில சொல்றேன், ஞானேஸ்வர் குமார் சொன்னதுல இருந்து நான் சொல்றேன்.
தவறு.
அவர் என்ன சொன்னார் பிரஸ் மீட்ல?
ராகுல் காந்தி ஆதாரமே கொடுக்கல.
மிஸ்டர் ராஜகோபால், நான் பேசும்போது நீங்க ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
அவர் அவர் பேச
நீங்க பேசும்போது நான் ஒரு வார்த்தை கூட பேசல. உங்களுக்கு நான் மரியாதையா நாகரிகத்தோடு நான் வந்து அமைதியா இருக்கிறேன்.
நானும் பேசவே மாட்டேன்.
நீங்க அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, ஏன் பதற்றமாகறீங்க?
சரி
நான் சொல்றேன், ஞானேஷ் ஞானேஷ்குமார் சொன்னது என்னங்க?
நான் பதட்டமே அடையலைங்க, தைரியமா.
மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையா இதெல்லாம் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? மிரட்டுறாரு. நீங்க அதுக்கான அபிடவிட் தாக்கல் பண்ணுங்க. எப்படிங்க வந்து ஒரு தேர்தல் ஆணையத்துடைய தலைவர் எப்படி இதை சொல்ல முடியும்?
அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்கிற தவறு.
இது நீங்க இது இது குறித்து விளக்கம் கொடுக்கணும். நீங்க என்ன மிரட்டுறதுன்னா எப்படி விளக்கம் இது கொடுங்க, உங்க மேல நடவடிக்கை எடுப்போம்னா எப்படி? இவர் என்ன நடவடிக்கை எடுத்துருவாரா? எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பாஜகவுக்கு ஜனநாயகத்தின் மீது எந்த நம்பிக்கையும் இல்லை. ஏன்னா அவங்க ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத காரணம் என்னன்னா, ஏற்கனவே தேர்தல் ஆணையம் குறித்து தேர்தல் ஆணையர்கள் நியமிப்பது குறித்து ஒரு ஜனநாயகம் இருந்தது. அதுல வந்து நீங்க உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதி அதில் இருப்பாரு, எதிர்கட்சி தலைவர் இருப்பாரு, பிரதமர் இருப்பாரு அப்படிங்கிறத மாத்தி நீதிபதியினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதியினுடைய அதிகாரத்தை பறிச்சுட்டு நீங்க அவங்க ஆளுகளே ஒருத்தரை நீங்க போட்டு தேர்தல் ஆணையத்தை நடத்துறீங்க, தேர்தல் நடத்துறீங்க அப்படின்னா இது ஜனநாயகமா?
சரிங்க, நான் எளிமை ஒன்னே ஒன்று கேட்க இல்லை, ஒரே ஒரு எளிமையான கேள்விதான்.
நான் சொல்றேன், இது பாயிண்ட் வரேன் நான், இந்த இதுக்கு வரேன் நான்.
நானூறு அப்படிங்கிறது அவர் நாடாளுமன்றத்திலே உரத்து சொன்னாரு. நீங்க எல்லாம் அடுத்து பார்வையாளர் மாடத்துல தான் போய் உட்கார போறீங்க, நாடாளுமன்றத்தில் முழங்கினவர் தான் பிரதமர் மோடி. அவர் நினைச்சிருந்தா நானூறு இந்த தேர்தல் ஆணையரை வச்சுக்கிட்டே அதை பண்ணிருக்கலாம்ல. ஏன் பெரும்பான்மை கூட வர முடியாம ஒரு கூட்டணி ஆட்சியில ஒரு கடிவாளம் போட்ட ஆட்சி ஏன் அவரே அவருக்கு உருவாக்கிக்கணும்?
இல்ல, நீங்க இந்த இந்த புதித புதிதாக வந்து இப்ப நியமனம் செய்யப்பட்டது அவர் சொல்வதற்கு முன்பா பின்பா?
இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இல்ல, இப்ப நான் திரு வன்னியரசை விட்டுறேன்.
நீ இல்ல இல்ல பாயிண்ட் நீங்க இருங்க.
ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? குஜராத் மாடல்ங்கிறதே வாக்கு திருட்டு மாடல் தான், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறது அவருடைய கூற்று. அவருடைய கூற்றின்படியே நான் கேட்கிறேன், நானூறு அப்படின்னு பாஜக இலக்கு வச்சா ஈஸியா நானூறு வாங்கிடலாம்ல. ஏன் ரெண்டு தடவை பெரும்பான்மை பெற்று இப்ப குறைந்தபட்ச இதுல கடிவாளத்தோட ஆட்சி நடத்தணும்?
இல்ல தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அவங்க பெற்ற வாக்குகள் ஏழு புள்ளி ஏழு சதவீதம் தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க நாற்பத்தி நாலு பெர்சன்ட் வருது. எப்படி வருது?
ஏன் மக்கள் ஆதரவுன்னு எடுத்துக்க மாட்டீங்களா?
அது அதைத்தான் நாங்கள் சொல்றோம்.
ம்
நாங்கள் வந்து இது இதுக்கெல்லாம் காரணங்கள் இருக்கு, இவங்க இவங்க இவர்கள் எப்படி எப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத ஆதாரங்களை சொல்றோம். ஒரே வீட்டில் எண்பது ஓட்டுகள் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க.
ம்
அறுபத்தஞ்சு வாக்கு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை எப்படி நீங்க வந்து இல்லாம ஆக்குறீங்க? அவர்கள் வந்து தலித்துகள், பழங்குடிகள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இவர்கள் இவர்கள் தான் இருக்கிறாங்க.
ம்
இவர்களுடைய வாக்குகள் நீங்க வந்து எந்த இடத்துலையும் வந்து அந்த அறுபத்தஞ்சு லட்சத்துல ஒரு பார்ப்பனர் வாக்கு கூட அதுல வந்து சேதாரமாகல. எங்க வாக்கு தான் சேதாரமா இருக்கு, முஸ்லீம் ஓட்டு தான் சேதாரமா இருக்கு. அப்ப நாங்க கேட்போம்ல, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் ஏன் எப்படி போடுச்சுன்னு கேட்கறோம்ல.
சரி,
அப்ப இந்த நீங்க வந்து வாக்குகளை திருடி வந்து நீங்க வந்து ஆட்சி நடத்தும் போது இந்த வா இந்த இந்த ஆறு மாதத்துல நீங்க வந்து மூட் ஆஃப் the nation சொல்லிட்டு ஒரு ஒரு சர்வே எடுக்கிறீங்க அப்படின்னா அதை எப்படி மக்கள்கிட்ட நம்ம எப்படி உங்களுக்கு இருநூத்தி அறுபது சீட்டு உங்களுக்கு சாலிடா கிடைக்கும் எப்படி நீங்க வந்து சொல்லுவீங்க?
கருத்து கணிப்பு. சரி சரி, தமிழ்நாட்டுல சொல்றதை யார் நம்புறீங்களா?
எந்த அடிப்படையில் நீங்க வந்து பேசுறீங்க? இன்னைக்கு இதுங்க இந்தியா முழுக்க இந்தியா முழுக்க தமிழ்நாட்டில் வந்து மூணு மூணு சீட்டு வாங்கிடுவாங்களா அவங்க? அது எப்படி?
ஏன் ரொம்ப ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களா?
அதைத்தான் சொல்றேன் நான். இல்லை, போன முறை நான் கேட்குறேன், நீங்கள் வந்து ஒரு ஊடகவியலாளர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக தனிச்சு நிற்கிது, அதிமுகவோட கூட்டணி இல்லை. தனிச்சு நிற்கிற அதிமுக எத்தனை இடங்களை வெற்றி பெற்றதாக வந்து அறிவிச்சாங்க சொல்லுங்க? ஐந்துல இருந்து ஆறு,
ம்
ஐந்துல இருந்து ஆறு பாஜக தனிச்சு வெற்றி வெற்றி பெற போகிறது அந்த சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. நான் எந்த சேனல் நான் சொல்ல விரும்பல.
சரி,
வெற்றி பெற்றாங்களா? அது அது வந்து மூடு மூட நீங்க வந்து உருவாக்குறாங்க.
இல்ல.
நீங்க வந்து அதனுடைய மனநிலையை உருவாக்குறாங்க. பாரதிய பாஜக அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்குறாங்க.
ம்
நீங்க அந்த மனநிலையை உருவாக்கிட்டு நீங்க எதுக்காக வந்து மோடி மோடி வந்து நாடாளுமன்றத்தில் பேசுறாரு, நாங்க நீங்க எதிர்கட்சியாவது நிறுத்துவீங்க நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி எந்த அடிப்படையில் பேசுறாரு?
ம்
அது ஜனநாயகத்தில் எந்த அடிப்படையில் அதுக்கான அளவுகோல் இருக்கு?
ம்
அப்ப அவருக்கு ஒரு பின்னணி பின்புலம் பின் பின்புலத்துல பின்னணி இருக்குது.
ம்
அப்ப மோடியோ பாஜகவோ அமித்ஷாவோ யாருமே வந்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் அவர்கள் இந்த தனியா இருக்கின்ற இந்த அமைப்புகள் மீது நம்பிக்கை வைத்து தான் பேசுறாங்க. இன்னைக்கு வந்து இருங்க, இன்னைக்கு இவர் வந்து நான் இந்தியாவில் வந்து பெரிய வளர்ச்சியை உருவாக்கிட்டோம்னு சொல்றாங்களே, ஐம்பது பர்சன்ட் வரி விதிச்சிருக்கிறாரு ட்ரம்ப்.
சரி,
ட்ரம்ப் வந்து அதுக்கு முன்னாடி சொல்றாரு, நாங்க வரியை கூடுதலாக நூறு பர்சன்ட் கூட வரி விதிப்போம், நீ பாகிஸ்தான் மீதான யுத்தத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்து நிறுத்தினாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு நான் வந்து உலகத்துல வந்து மிக முக்கியமான ஒரு பிரதமர், ரெண்டாவது இடத்துல மூணாவது இடத்துல நம்ம வளர்ந்து வருகிற நாடு அப்படின்னு சொல்லுகின்ற மோடி அவர்கள் அவர்களை மிரட்டுறாரு ட்ரம்ப். அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல அவர்.
ஐம்பது பர்சன்ட் போட்டிருக்கு, ஏதாவது பேசியிருக்காரா?
வர வர வர
ஐம்பது பர்சன்ட் வந்து வரி விதிச்சிருக்கிறாங்களே, நீங்க பேசுவீங்களா? ஒரு நாட்டினுடைய மக்கள் மீது இன்னொரு நாடு வந்து அந்த தொழிலில் வந்து நீங்க வந்து ஐம்பது பர்சன்ட் வரி விதிக்குது, ஒண்ணுமே இல்லாம வந்து நீங்க வந்து பெரிய ஐம்பத்தாறு இன்ச்சு பிரதமர்னு சொல்லிட்டு வெளியில பேசிட்டு இருக்கிறாங்க, இதை பத்தி பேச மாட்டாங்க.
ஏன் வெளியுறவு வெளியுறவுத்துறை தகுந்த பதிலடி கொடுப்போம், ரஷ்யாட்ட நம்ம வந்து இப்ப மூவாயிரம் இருக்கோம் யூஎஸ்ல இருந்து, இதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு.
இவங்களுக்கு எப்படி இவர்களுக்கு எப்படி வந்து இவர் இருங்க, இவர் நான் இவ்வளவு இவ்வளவு மோசமான ஒரு பிரதமரை வச்சுக்கிட்டு இவருக்கு வந்து எப்படி வந்து இவருக்கு வந்து மதிப்பு உயருதுன்னு சொல்லி நீங்க ஒரு சர்வே எடுப்பாங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இல்லைங்க, உங்க கணிப்பு அப்படி இருக்கும், மற்றவர்களும் அதே மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினைப்பாங்க நினைக்கிறீங்களா?
மக்கள் அதுதான், அது வாக்குகளை திருடினது போலதான் இதுவும் திருட்டுன்னு சொல்றேன் நான். வாக்குகளை எப்படி திருடி வந்து நீங்க ஆட்சிக்கு வந்தாங்களோ அதுதான் திருட்டுன்றேன். இந்த சர்வே சர்வே அப்படிங்கிறது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன சொன்னாங்க? எங்காவது இருங்க, நான் இந்த இதுல நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக பெரும்பான்மையை பிடிக்காது, அது வந்து மைனாரிட்டி அரசு தான் அப்படின்னு ஏதாவது ஒரு சர்வே சொன்னிச்சுன்னு சொல்லுங்க.
ம்
நான் இந்த அவையில வந்து பாஜக பத்தி பேசாம இருக்கிறேன். எப்படிங்க எங்காவது ஒரு சர்வே சொன்னிச்சுங்களா? எத்தனை இடங்கள் வெற்றி பெற்றாங்க, எத்தனை இடங்கள் நிக்குதுன்னு சொன்னா அவ்வளவு அயோக்கியத்தனங்கள் எல்லாமே பாஜக, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள் முன்னெடுக்கின்ற அந்த சர்வேயின் மூலமாக இது கொண்டு வந்து கட்டமைக்கிறாங்க.
சரி
ஒட்டுமொத்தமாக திருட்டு மூலமாக இந்த அரசை நடத்துக்கும் போது நாங்க என்ன பண்ண முடியும்? நீங்க வந்து என்ன வேணாலும் பேசலாம். அவங்க நீங்க வந்து திருட்டுன்னு சொன்னா நீங்க வழக்கு போடுவீங்க, வழக்கு போடுங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை.
சரி
ஆனா முழுமையாக இவர்கள் வந்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையற்றவர்கள். அதனுடைய ஒரே ஒரு பார்வை அதுதான்.
சரி.
விஜய் அவர்கள் சிறுபான்மை வாக்குகளை பிரிப்பாரு பிரிப்பாரு கட்டாயம் வந்து அந்த வாக்குகள் திமுகவுக்கு விழாது, அதான் இதுதான் அவங்க வந்து கட்டமைக்கக்கூடியது.
ம் ம்
அதை இப்படி சொல்றது மூலமாக வந்து திமுகவுக்கு வந்து சிறுபான்மை வாக்குகள் போகாது அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாக வந்து விஜயை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிற புள்ளிவிவரத்துப்படியே நான் சொல்கிறேன், அந்த அந்த நெரட்டிவை கட்டமைக்கிறாங்கல்ல.
ம்
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் பதிமூணாம் தேதி நெல்லை மாவட்டம் பாபநாசத்தில் தாமிரபரணி புஷ்கர விழாவில் வந்து மரியாதைக்குரிய விஜயருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் வந்து அந்த புஷ்கர நீரில் போய் அந்த விழாவில் அன்னைக்கு போய் புனித நீராடுறார். நீராடி விட்டு அவர் வந்து வெளியில் வந்து பேட்டி தர்றாரு.
ம்
ஏனென்றால் அப்பொழுது வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி பாஜகவினுடைய அவர் ஹெச்ராஜா என்பவர் வந்து அதை வந்து சொல்கிறார்.
ஹெச்ராஜா.
வெளியில் சொன்னதுக்கப்புறம் இவர் சொல்கிறாரு, இல்லை நாங்கள் வந்து வெறும் வந்து கிறிஸ்தவர் பின்னணியில் நாங்கள் இல்லை, நாங்கள் அதனால தான் பாருங்கள் நாங்கள் வந்து புஷ்கர விழாவில் நான் வந்து கலந்துக்கிட்டேன், நான் வந்து இந்து மனநிலையில் தான் இருக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து பேசுகிறார். இது என்னன்னா, நீங்கள் சிறுபான்மை மக்கள் கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி நீங்கள் முத்திரை குத்தலாம்.
சரி. ம்
ஆனால் அவருடைய தந்தை விஜயை பெற்றவர், விஜயனுடைய தந்தையார் நாங்கள் கிறிஸ்தவர் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் துப்பாக்கி ஒரு ப படம்னு ஒரு படத்தை எடுத்துட்டு இஸ்லாமியர்கள் வந்து பயங்கரவாதியாக காட்டு காட்டிய போது இஸ்லாமியர்கள் எல்லாருமே சேர்ந்து இவர் வந்து பாருங்க இந்த மாதிரி வந்து இவ்வளோ மோசமாக வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பண்ணியிருக்க, இஸ்லாமியர்கள் படம் கொதித்தெழுந்தாங்க.
சரி. ஒரே ஒரு ம்
அதனால சிறுபான்மையினர் வாக்குகள் இவருக்கு போகும் அப்படின்னு சொல்லுவதே ஒரு கட்டமைப்பு.
ரைட்.
ஏன்னா அவங்க அப்பா மறுத்துட்டாரு, அதுல இருந்து நம்ம பேசணும்.
சரி. ரைட், ஓகே, சொல்லுங்க.
அது உங்களுடைய விமர்சனம், உண்மை கிடையாது.
இல்லை இதில் நான் ரெண்டு முக்கியமான செய்தியை சொல்ல விரும்புகிறேன்.
ம் ம் சுருக்கம்.
மரியாதைக்குரிய அவர் ராஜகோபால் ஐயா வந்து பேசும்பொழுது இந்த சிஸ்டம் மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம் ம்
நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இல்லை, எனக்கு நம்பிக்கை இல்லைங்கிறத அவர் குற்றச்சாட்டு சொன்னார். எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா சிபிஐன்னு ஒரு தன் தன்னாட்சி பெற்ற அமைப்பு, அது மேலே நம்பிக்கை இல்லாமல் போகுது. அமலாக்கத்துறைங்கிற ஒரு அமைப்பு தன்னாட்சி பெற்ற அமைப்பு தான், அதுவும் நம்பிக்கை இல்லாமல் போகுது. ஏன்னா உச்சநீதிமன்றமே சொல்லுது, அந்த மிஸ்ராங்கிறவர் வந்து இடியில் அவர் வந்து தலைவராக இருக்கும் பொழுது இவரை விட்டால் உங்களுக்கு வேற ஆள் இல்லையான்னு கேட்குறாங்க. அவ்வளோ பேரும் நீங்கள் பழிவாங்கல் நடவடிக்கை எடுக்கிறீங்க. இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசுடைய பாஜக அரசுடைய கூலிப்படையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையாக உச்சநீதிமன்றமே வந்து கண்டிக்குது.
சரி.
அப்போ எப்படி எங்களுக்கு நம்பிக்கை வரும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆகஸ்ட் மாதம் இந்த தேர்தல் ஆணைய திருத்த மசோதா கொண்டு வரும் பொழுது எதிர்கட்சிகள் அத்தனை எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எப்படி வந்து ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய இதை பறிச்சுட்டு நீங்கள் வந்து கேபினெட் அமைச்சரை நீங்கள் போடுவீங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது தேர்தல் நீங்கள் வந்து நாடாளுமன்ற நிலைக்குழு கொண்டு போங்கன்னு சொல்கிறாங்க, கொண்டு போகலை. அப்போ ஏதேச்சதிகாரமாக தான் பண்ணுறாங்க. அதனால பாஜகவின் முன்னெடுக்கின்ற எல்லா தன்னாட்சி பெற்ற ஜனநாயக அமைப்புகளை பூரா சீரழிச்சிட்டு நாங்கள் வந்து இப்போ எல்லாமே நாங்கள் வந்து ஜனநாயகப்படி செய்கிறோம் அப்படின்னா இது அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கிற நான் முதல்ல சொல்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, அண்ணன் ரமேஷ் சொல்லும் போது ரொம்ப முக்கியமானது அவர் வந்து நாங்கள் இதில் வந்து நுட்பமாக சொல்கிறோம். தூய்மை பணியாளர்கள் குறித்து அவர் சமூக நீதியான்னு கேட்கிறாரு, நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லி சொல்றாரு.
ம்
மலால்ற தொழிலை வந்து நிரந்தரப்படுத்தணுமா அப்படிங்கிற கேள்வித்தை நாங்கள் வைக்கிறோம். ஒரு மலால்ற தொழிலை வந்து நீங்கள் வந்து அந்த மலால் இருங்க, அவங்க வந்து போராட்டம் நடத்துகிறாங்க.
ம்
அந்த போராட்டம் நடத்தும் போது மதுவந்தி போன்றவர்கள், கஸ்தூரி போன்றவர்கள் எல்லாரும் போய் நின்று, சின்மயி போன்றவர்கள்லாம் போய் நின்று இது இதெல்லாம் பெர்மனன்ட் பண்ணணும், ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஏன் அந்த தொழிலை அவங்க செய்ய வேண்டியதானே?
இல்லை ம் புரியுது எனக்கு.
இடபிள்யூ ஏங்க இருங்கங்க, நல்ல இருங்க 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 அது அது ஏங்க பொருளாதாரம் நான் கேட்கறது சமூக நீதி அடிப்படையில் பேசுறேன்.
ரைட். இல்ல, குறைந்தபட்ச பணி பாதுகாப்பையே ஏன் புரிஞ்சுக்க முடியல? புரியுதுங்க, சரிங்க.
அவங்க இல்ல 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 அதை நாங்க இருங்க நான் இல்ல இல்ல அந்த போராட்டத்திலே களத்திலே நின்ற பாரதி, அவருடைய தந்தை குமாரசாமி, அவர் என்ன சொல்றாங்க, அவங்க அந்த போராட்டத்தை நடத்தியவர்கள்.
உங்க கூட்டணியில இருக்க சண்முகமே திரு திருமாவளவன் கருத்தை கண்டிச்சாரா இல்லையா? அதற்கு மறுத்து தானே நீங்க அறிக்கை விட்டீங்க. ம் சரி.
அவர்கள் சொல்றாங்க எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் சொன்ன கருத்து சமூக நீதி அடிப்படையில் சரியான கருத்துன்னு சொல்றாங்க.
ம் ம்
நாங்க என்ன சொல்றோம்னா, இடபிள்யூஎஸ்ல நீங்க இடஒதுக்கீடு வாங்குறீங்களா, நீங்க அந்த வேலையை நீங்க அதை செய்வீங்களா? ஏன் எங்களை மட்டும் நீங்க மலால சொல்றீங்க?
ம்
எப்படி நீங்க அதை பெர்மனன்ட் பண்ணுவீங்க?
ம்
யா எத்தனை பார்ப்பனர்கள் போய் அந்த வேலையை செய்வாங்க?
சரி சரி, ஓகே, புரியுதுங்க எனக்கு எனக்கு புரியுது.
யாங்க யாங்க சமூக இங்க பாருங்க, இதெல்லாம் சமூக நீதியின் அடிப்படையில் இதை வந்து புரிந்து கொள்ளணும்.
சமூக நீதியின் அடிப்படை. சரி,
புரிந்து கொள்ளாம நீங்க வந்து பெர்மனன்ட் பண்ணுங்க பெர்மனன்ட் பண்ணுங்கன்னா இது அயோக்கியத்தனம் இல்லையா?
இல்லைங்க, பெர்மனன்ட் பண்ணணும்னு சொல்றவங்க எல்லாரும் அந்த நோக்கத்துல தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க புரியல.
குறைந்தபட்ச பணி பாதுகாப்புன்னு தானே எல்லாரும் பேசுறோம்.
இங்க பாருங்க, நான் திரும்ப சொல்றேன்,
எனக்கு நீங்க சொல்ற ஆங்கிள் புரியுது. ஏன் உங்க கூட்டணி இருக்க யாருமே உங்களுக்கு ஆதரவா சொல்லல?
இரு இல்ல இல்ல எல்லாரும் நீங்க வந்து இங்க பாருங்க, ஒரு ரெண்டு செய்தி தான் இதுல வந்து முக்கியமான செய்தி.
எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு தான் சொன்னாங்க.
இருங்க, அதாவது என்னன்னா பொருளாதாரம் சார்ந்து அப்படின்னா அது வேற வேலை பார்க்க, வேற வேலை நம்ம வாய்ப்பு கொடுக்கணும்னு நம்ம சொல்றோம். இந்த வேலைக்கே நீங்க வந்து நீங்க பணி பாதுகாப்பு செய்வீங்களா?
எனக்கு புரியுதுங்க, குலக்கல்வி அடிப்படை மாதிரி இருக்குன்னு நீங்க ரைட், புரியுது எனக்கு, விவாதிப்போம்.
என்னங்க நீங்க அது பேசுவோம், அது விவாதிப்போம். ஏங்க கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால அதுதான் சரின்னு நீங்க சொல்லுவீங்களா?
ரைட்,
ஆ அப்புறம் எப்படி நீங்க சமூக நீ சமூக நீதி இடபிள்யூஎஸ் இடபிள்யூஎஸ் கூட அவங்க ஆதரிச்சாங்க, எப்படி இதெல்லாம் நீங்க வந்து ஏத்துக்கிறீங்க?
அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. குறைந்தபட்ச பணி பாதுகாப்புங்கிறத நீங்க வேற ஆங்கிள் எப்படி பாக்குறீங்கன்னு கேட்கிறேன். சரி, புரியுது எனக்கு. ரைட் ரைட். ம் சரி, நன்றி நன்றி
அது வேற. நான் சமூக நீதி அடிப்படையில் இதை வந்து சரியாக அணுகணுங்கிறதா என்னுடைய பார்வை.
நன்றி.